காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்கு உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இம்மட்டும் ஆண்டவன் நடத்தி இருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து இந்த புதிய நாளையும் கர்த்தர் கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறார். இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிற எங்கள் தேவன், காலைதோறும் நம்முடைய புதிய கிருபைகளால் எங்களை நிரப்புகிற தேவன், நாங்கள் உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நல்ல ஒரு நாளிலும் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தரமேன்னு ஜெபிக்கிறோம். நாங்கள் குறைவுள்ள பாத்திரங்கள் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை விட்டு தூரமாய் போயிருக்கிற காரியங்கள் உண்டு. ஆயினும் தயவாய் பொறுத்து மன்னித்து இந்த ஜெப வேளையிலே கர்த்தர் உயர்ந்திருக்கணுமேன்னு ஜெபிக்கிறோம். பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தெய்வன் பின் வெள்ளமே, திருவருள் தோற்றமே, மெய்மனதானந்தமே, செய்ய நின் சம்பாதம் சேவிக்க இவ்வேளை ஐயா நின் அடிபணிந்தேன். தெய்வன் பின் வெள்ளமே, திருவருள் தோற்றமே, மெய்மனதானந்தமே, செய்ய நின் சம்பாதம் சேவிக்க வேளை ஐயா நின் அடிபணிந்தே. செய்ய நின் சம்பாதம் சேவிக்க வேளை ஐயா நின் அடிபணிந்தே. சொந்தம் போனதெல்லாம் சோர வழி செல்ல எந்தாய் துணிவேனோயா.
புந்தி கமலமா பூமாலை கோர்த்து நின் பொற்பாதம் பிடித்து கொள்வேன். ஆ புந்தி கமலமா பூமாலை கோர்த்து நின் பொற்பாதம் பிடித்து கொள்வேன். பாவ சேற்றில் பல வேளை பலமின்றி
பாதையை
தவறிடினோ, கூவி விழித்து தன் மார்போடணை தன்பாய் கோது பொருத்தனதா. கூவி விழித்து தன் மார்போடணை தன்பாய் யாவும் பொருத்தனதா. மூர்க்க குணம் கோபம் லோகம் சிற்றின்பமும் மோக ஏக்கம் யாவையோ தாக்கிட தடுமாறி தயங்கிடும் வேளையில் தூக்கி தற்காத்தருள்வாய். ஆ தாக்கிட தடுமாறி தயங்கிடும் வேளையில் தற்பரா தற்காத்தருள்வாய்.
ஆசை
பாசம் பற்று ஆவலாய் நின் தீரு பூசை பிடம் படைப்பே. மோச வழிதனை முற்றும் மகற்றியன் நேசனே நிலை தோழுவே. ஆ மோச வழிதனை முற்றும் மகற்றியன் நேசனே உன்னை தோழுவே. மரணமோ ஜீவனோ மறுமையோ பூமியோ மகிமையோ வரும் காலமோ பிற சிருஷ்டியோ உயர்ந்ததோ தாழ்ந்ததோ பிரித்திடுமோ தெய்வன்பை. ஆ பிற சிருஷ்டியோ உயர்ந்ததோ தாழ்ந்ததோ பிரித்திடுமோ தெய்வன்பை. தெய்வன் என் வெள்ளமே இருவாருள் தோற்றமே மெய்மனதானந்தமே.
செய்யனின் சம்பாதம் சேவிக்கையோ வேளை ஐயானின் அடிபணிந்தே. ஆ செய்யனின் சம்பாதம் சேவிக்கையோ வேளை நின் அடிபணிந்தே.
ஐயா அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் அப்படியே நம்ம கொஞ்சம் துதி ஸ்தோத்திரங்களை செலுத்தி அவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை பொழுதுல ஆண்டவரை துதிக்கும்படியாய் அவரை மகிமைப்படுத்தும்படியாய் கர்த்தர் நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இப்போ நம்ம அவரை உயர்த்தி மகிமைப்படுத்தினால், துதி ஸ்தோத்திரங்களை செலுத்தினால் அவர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். எல்லாரும் அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், சேனைகளின் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், யோசனைகளில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம், செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆலோசனை கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், நித்திய பிதாவே உம்மை துதிக்கிறோம், சமாதான பிரபுவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அண்ட சராசரங்களை வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை காண்பவரே உம்மை துதிக்கிறோம், எங்களை காப்பவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். அநாதியான தேவனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் உயர்ந்த அடைக்கலமே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் கோட்டையே உம்மை துதிக்கிறோம், எங்கள் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் துருகமே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்கானவைகளில் எல்லாவற்றையும் தேவைகளில் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஏழு குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு கடங்காத பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே கூட நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இந்த ஒரு புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. தகப்பனே, தகப்பனே, வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்குறீங்களே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்துல சத்துவம் தந்தீங்களே, நன்றி அப்பா. ஒன்றுமில்லாத நேரத்துல எங்க கூட இருந்தீங்களே, உமக்கு நன்றி. தனிமையில துணை நின்றீரே, நன்றி அப்பா. தாயை போல ஆற்றி தேற்றி வழி நடத்தி வந்திருக்கிறீங்களே, நன்றி, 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 நன்றி இயேசுவே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை பொழுதிலையும் எங்களையும் உம்முடைய பலிபீடத்துல வைக்கிறோம் ஐயா. எங்களிலே காணப்படுகிற பாவங்கள், பாவக்கரைகள், சாபங்கள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் கழுவி சுத்திகரிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறோம் ஐயா. எங்களை கழுவுங்கப்பா. உமக்கு பிரியமில்லாமல் நாங்கள் செய்த எல்லா காரியங்களையும் இப்பொழுது கழுவி பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கரை நீங்கி எங்களுடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. நீங்க கழுவுங்கப்பா. நீர் விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களிலே காண செய்ய இந்த காலை பொழுதிலே எங்களை கழுவி தூய்மையாக்கும்படியா இந்த சமூகத்தில் நாங்கள் நிற்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துங்க. தேவ பிரசன்ன பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும். கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் தங்கியிருக்கிற இடத்தை நிரப்பட்டும். இந்த காலை பொழுது ஆசீர்வாதம் உள்ள ஒரு நாளாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்போ கூட நாங்கள் வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். இசப்பா, எங்களோடு பேசுங்க, நீங்க கற்றுத்தாங்க, கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஏசாயா 5வது அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5வது அதிகாரம் ஒரு 7 வசனம் மட்டும் வாசிப்போம். 1-7 மட்டும்.
இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு.
அவர் அதை வேலியடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது.
எருசலேமின் குடிகளே, யூதாவின் மனுஷரே, எனக்கும் என் திராட்சைத் தோட்டத்துக்கும் நியாயம் தீருங்கள்.
நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம்? அது நல்ல திராட்சை பழங்களை தருமென்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்ததென்ன?
இப்போதும் நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன். அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும். அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதி உண்டு போகும்.
அதை பாழாக்கி விடுவேன். அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் முட்செடியும் நெரிஞ்சிலும் முளைக்கும். அதின்மேல் மழை பெய்யாதபடிக்கு மேகங்களுக்கும் கட்டளையிடுவேன் என்கிறார்.
சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே. அவர் நியாயத்துக்கும் காத்திருந்தார், இதோ கொடுமை. நீதிக்கு காத்திருந்தார், இதோ முறைப்பாடு.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளை எல்லா நாளும் 6 மணிக்கு ஒரு பாடலை பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்தி நாம ஜெபத்தோடு கூட கடந்து போகிறோம். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் இதுவரையும் நடத்தி கொண்டிருக்கிறார். தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் இந்த ஜெப வேளைக்காக கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வாசிக்க கேட்ட வேத பகுதி அநேக நேரங்கள் கேட்டிருப்பீங்க. எனக்கும் இந்த வேத பகுதியை வாசிக்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஆண்டவருடைய ஒரு அங்கலாய்ப்பு அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆமா, என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டுல ஒரு திராட்சை தோட்டம் இருக்குது. என் ஆண்டவருக்கு செழிப்பான மேட்டுல, நான் தோட்டம்னு சொன்ன உடனே ஒரு சபைக்கு இதை ஒப்பிட்டு எப்பவுமே சொல்லுவேன்.
திராட்சை தோட்டம் அப்படின்னு சொன்ன உடனே அதை ஒரு சபைக்கு ஒப்பிட்டு சொல்லுவேன். என் ஆண்டவருக்கு ஒரு நல்ல ஒரு திராட்சை தோட்டம், அதுவும் செழிப்பான மேட்டுல. செழிப்பான மேட்டுல இருந்தா அது எப்பவும் கனி தந்துகிட்டே இருக்கும். தோட்டத்துல எப்பவும் செழிப்பாவே இருக்கும் இல்லையா? ஆமா ஆமா. அவர் தோட்டத்தை என்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஆமா. இனிமே என்ன செய்ய போறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றதை பார்க்கணும். இன்னைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமா எடுத்துக்கிட்ட வசனம் நாலாவது வசனம். நாலாவது வசனம். ஆமா, என்ன வசனம் இருக்கு? நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை இனி அதற்கு செய்யலாம்? எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம்? அப்ப என்ன வேலைலாம் செஞ்சிருக்கிறாரு ஆண்டவர் அந்த தோட்டத்துக்கு? அதை இன்னைக்கு பார்க்கலாமா? எந்த வேலைலாம் செஞ்சிருக்கிறாரு? ரெண்டாவது வசனத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா, முதல்ல அந்த தோட்டத்தை சுத்தி அவர் வேலி அடைச்சிருக்கிறார். வேலின்னு சொன்ன உடனே யோபுவின் புஸ்தகம் உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். முதல்ல வேலி அடைச்சிருக்கிறார். ரெண்டாவது, அதில் உள்ள கற்களை பொறுக்கி வெளியே போட்டார். கற்கள் கடந்தா பலனுக்கு நல்லா இருக்காது, பருவத்துக்கு நல்லா இருக்காது, நிலம் பண்படுத்த முடியாது. அதனால அதுக்குள்ள கிடக்கிற தேவையில்லாத கற்களை எல்லாம் பொறுக்கி வெளியே போட்டாச்சு. ரெண்டு. மூணாவது, அதுல நற்குல திராட்சை செடிகளை நட்டு வச்சிருக்கிறார். சரியா? நற்குல திராட்சை செடிகளை நட்டு வச்சிருக்கிறார். இந்த நற்குல திராட்சை செடியெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, இந்த நாற்று யாரு அப்படின்னா யூதாவின் மனுஷரே அப்படின்னு போட்டிருக்கு. இப்ப நாமெல்லாம் யூத ராஜசிங்கத்தின் பரம்பரை இல்லையா? அப்புறமா யூதாவின் நாற்று. நல்லா மனசு வச்சுக்கோங்க. என் ஆண்டவருக்கு ஒரு தோட்டம் இருக்கு. நீங்க இருக்கிற இடத்துல ஒரு சபை இருக்கு. அந்த சபைக்கு தான் நீங்க போறீங்க. ஆமா, அந்த சபை வந்து ஒரு தோட்டம், அதுல நடப்பட்டிருக்கீங்க நீங்க தான். அது யூதாவின் நாற்று நீங்க தான். அந்த தோட்டத்துக்குள்ள நல்ல கனி உண்டா இருக்கணும்னு சொல்லி முதல்ல வேலி போட்டிருக்கிறாங்க, கல்லெல்லாம் புறக்கி வெளியே போட்டிருக்கிறாங்க. மூணாவது, நல்குற திராட்சை செடியாகிய உங்களையும் எங்களையும் அது நட்டு வச்சிருக்காங்க. சூப்பர். அதுக்கப்புறம் அதுக்கு நடுவிலேயே ஒரு கோபுரம் கட்டி, கோபுரம் அப்படின்னு சொன்னா காவல் கோபுரம். அந்த காலங்கள்ல நாங்க சின்ன வயசுல பார்த்துருக்கிறோம், சோளம் விளைய வைக்கிற வயல்கள்ல இன்னும் இந்த கதிர்கள் காய்ச்சி தொங்கும் போது சாயங்கால நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா கிளி கூட்டங்கள், இன்னுமா பறவைகள் வந்து மொத்தமா விழுந்து அவ்வளத்தையும் கொய்து கொண்டுட்டு போகும்.
ஆமா, அது வந்து அழிச்சு போடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு கோபுரம் வச்சிருப்பாங்க. அந்த கோபுரத்தை நிறைய சின்ன சின்ன பொடி கற்களை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்போம். ஆமா, கல்லை தூக்கி எறிவோம், தகரத்தை விட்டு அடிப்போம், வேகமா கொட்டடிக்கிறது போல அடிப்போம். அந்த சவுண்டுக்கு எல்லாமே கலைஞ்சு ஓடும். அப்போ பறவைகள் வந்து விழும்போது அழிவு வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த காவல் கோபுரம் கண்காணிக்கிறதுக்கு. அப்போ அங்க ஒரு காவல் கோபுரமும் இருக்கு. இது மாத்திரமல்ல, அங்க ஒரு ஃபேக்டரியும் உண்டு பண்ணியாச்சு. என்னது? ஆமா, ஒரு களத்து மேடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆமா, அங்க ஒரு ஆலையையும் உண்டு பண்ணி நல்ல திராட்சை பழம் தரும்னு காத்திருந்தார். இப்போ அது கசப்புள்ள பழத்தை கொடுத்துருச்சு. இப்போ ஆண்டவர் கேட்கிறார், நான் இதுவரைக்கும் அதுக்கு செய்யாத எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம்? நல்லா கேட்டுப்பேன். இது வரைக்கும் நான் இவ்வளவு செஞ்சுட்டேன், வேலையை அடைச்சிருக்கேன், கள்ளப்புரிக்கு வெளியே போட்டிருக்கேன், அவன் நல்குற திராட்சை செடி ஒன்று நட்டு வச்சிருக்கேன், கோபுரத்தை கட்டியிருக்கேன், ஆலையை உண்டு பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் நான் பத்திரமா பார்த்திருக்கேன். ஆனா அது எனக்கு கசப்பு தந்துட்டு, அந்த கசப்பு மாறுறதுக்கு நான் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது போல ஒரு கேள்வியால இருக்கு. இனி இது வரைக்கும் செய்யாத எந்த வேலையை அதுக்கு செய்யலாம்னு சொல்லி ஆண்டவரே கேட்கறது போல தீர்க்கதரிசி அழகா எழுதியிருக்கிறார். என்ன செய்யலாம்? இப்ப ஆண்டவருக்கு கோபம்தான் வருது. நான் இவ்வளவு செஞ்சோம், அது கசப்பு கொடுத்துருச்சே, இப்ப என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி நான் செய்ய போறதை ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? 5வது வருஷத்துல வாசி பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டமா தான் இருக்கும். நான் திராட்சை தோட்டத்துக்கு செய்ய போறதை உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வேலியை எடுப்பேன். வேலியை எடுத்தா யோபுவின் காரியத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலி கொஞ்சம் எடுத்து விடுமேன்னு சொன்னா பிசாசு, அவ்வளவுதான். அடுத்த நிமிஷமே என்ன வந்துருச்சுன்னு தெரியும். நான் வேலியை எடுத்துருவேன். ரெண்டாவது, அது மேய்ந்து போட மேய்ச்சலமா விட்டுருவேன். மூணாவது, அடைப்பு தகர்ப்பேன். அது மிதியுண்டு மனுஷன் கால் பட்டா விளங்குமா? 4 நாள் ஒரு மனுஷன் ஒரு பாதை வழியை நல்ல புல்வெளியில போனோம்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய பாதையே விழுந்துரும். மனுஷன் கால் பட்டா அவ்வளவு மோசம். அது மிதி உண்டு போம், அதை பாழாக்கிருவேன். அதுல கிளை நெருக்கப்படாது, களை கொத்தி எடுக்கப்படாது, முட்செடியும் நெருஞ்சிலும் முளைக்கும், அதுல மழை பெய்யாதபடிக்கு கட்டளையிடுவேன். அப்பாடா, இவ்வளவு நான் இது வரைக்கும் செய்யாத எந்த வேலையும் அதுக்கு செய்யலாம் அப்படின்னா முதல்ல வேலையை எடுத்துருவேன். அன்பர் அவர்களே, இந்த காலை நேரத்துல இந்த சம்பவத்தை கொஞ்சம் மனசுக்குள்ள நம்ம ஏத்துக்கிட்டு, ஆண்டவர் ஒருவேளை அவர் எரிச்சல் உள்ளவர் அப்படின்னு நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான். அந்த கோபத்துல என்ன சம்பவிக்குமோ தெரியாது. ஆமா, அப்படிப்பட்ட தேவன். ஆனாலும் அவர் இரக்கம் உள்ள தேவன். அவர் இரக்கம் உள்ள தேவன். இதுவரைக்கும் செய்யாத எந்த காரியத்தை இனி அதுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு காத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கை இதுக்கு அப்படி ஒப்பிட்டு பாருங்க. நம்ம எல்லாரும் ஒரு நல்ல ஒரு தோட்டத்துல நல்ல ஒரு திராட்சை செடியா நடப்பட்டு நம்மகிட்ட இருந்து ஆண்டவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். இதுவரைக்கும் அவருக்கு கசப்புள்ள பழத்தை கொடுத்துட்டோம். ஆண்டவர் நான் இனிமே இதுக்கு என்ன செய்யட்டையா அப்படின்னு அங்கலாய்க்கிறார். இப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்படியே யோவான் சுவிசேஷம் 15வது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா 15வது அதிகாரத்துல ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. யோவான் 15வது அதிகாரத்துல 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அந்த 2வது வசனம் என்ன சொல்லுது? என் திராட்சை தோட்டத்துக்கு நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அறுத்து போட போறேன். அறுத்து போட போறேன். கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அறுத்து போட போறேன். ரெண்டாவது, கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை சுத்தம் செய்ய போறேன். சுத்தம் செய்ய போறேன். இன்னைக்கு அறுத்து போடுறதுக்கு ஒப்பு கொடுக்க போறோமா, இல்ல சுத்தம் செய்யப்படுறதுக்கு ஒப்பு கொடுக்க போறோமா? கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். நல்ல திராட்சை தோட்டத்துல நல்ல ஒரு செடியா கொண்டு வந்து நட்டு வச்சிருக்கிறார். காரணம், நாம செழித்திருக்கணும், பிழைத்திருக்கணும், நல்லா இருக்கணும், அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கணும்னு தான். ஆனா இதுவரைக்கும் கனி கொடுக்கல, இதுவரைக்கும் கசப்புள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், இதுவரைக்கும் மற்றவங்களுக்கும் ஆண்டவருக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டோம். ஆண்டவர் நான் என்ன செய்யலாம்னு சொல்லி வேலையை எடுத்து போட்டா கதை மோசமாயிரும். ஆனா மாறாக நம்ம நல்ல கனிகளை கொடுப்பதற்கு சுத்தம் செய்யப்பட ஒப்பு கொடுக்கணும். சுத்தம் செய்யப்பட ஒப்பு கொடுக்கணும். இந்த காலை நேரத்துல உங்க உங்க பணிகளுக்கு போறீங்க, உங்களை பார்க்கிறவங்க இவங்க நல்ல ஒரு கிறிஸ்தவங்க, இவங்ககிட்ட இருந்து நல்ல காரியம் உண்டாயிருக்கும்னு சொல்லி சொல்லணுமே ஒழிய, இவனும் கிறிஸ்தவனா, இவனும் பைபிள் தூக்கிட்டு சர்ச்சைக்கு போகணுமா அப்படிங்கிற வார்த்தை வந்துடக்கூடாது. ஆனப்படியினால இன்னைக்கு போகிற இடத்துல சாட்சியை காத்துக்கிடுவோம். கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது நல்ல கனி. அதுக்கு நம்மை சுத்தம் செய்யப்பட நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்மை நாமே சுத்திகரிக்க முடியுமானா விட விடிய காரியத்தை நம்ம விடுறது முடியும். ஆமா, ஆண்டவர் தம்முடைய ஆவியினாலே நம்மை நிரப்பி நடத்தட்டும். தேவையில்லாத கோபம், தேவையில்லாத முரட்டாட்டமான குணம், தேவையில்லாத தீய குணம், இதெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு இன்னைக்கு ஒப்பு கொடுத்துடணும். ஒப்பு கொடுத்துட்டா இந்த அந்த யோவான் 15வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள், மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள், ஆண்டவர் மகிமைப்படுவார். இன்னைக்கு அந்த சிந்தையோடு கூட உங்க பணிகளுக்கு போங்க. வீடுகளில் இருக்கிறீங்களா? என்கிட்ட என்ன என்ன தேவையில்லாத காரியம் இருக்கு, அதை சுத்தம் பண்றதுக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஆண்டவரும் அங்கலாய்ப்போடு காத்திருக்கிறார். இதுவரைக்கும் செய்யாத எந்த காரியத்தை அதுக்கு செய்யலாம், முதல்ல சுத்தம் பண்றதுக்கு ஒப்பு கொடுத்துருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மிகுந்த கனிகளை காணும்படி கர்த்தர் உதவி செய்வார். சரியா? சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும். அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் ஸ்தோத்திரம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். அதுவும் இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த ஜெப வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, காலையிலே எழுப்பி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, பாடி உம்முடைய நாமத்தை உயர்த்த, ஆண்டவரை ஆராதிக்க, வேத வசனத்தை வாசித்து தியானிக்க கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட ஆண்டவரே எங்களையும் நீர் சுத்தம் செய்து ஆண்டவரே மிகுந்த கனிகளை கொடுக்கிற ஆண்டவரே ஒரு வாழ்வு நாங்கள் வாழ என் ஆண்டவர் நீங்க கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய சரீரத்துல காணப்படுகிற எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ஆண்டவரே சுகம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்மால கூடாதவைகள் ஒன்றுமல்ல ஆண்டவரே, சுகப்படுத்துகிற தேவன் நீர் ஐயா. அற்புதங்களை செய்கிற தேவன் நீர் ஆண்டவரே. வியாதி படுக்கையை உன்னை விட்டு மாற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர் நீர் தானப்பா. ஆண்டவரே, பலவீனங்களை மாற்றுகிற கர்த்தர் நீரப்பா. இப்பொழுது உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா வியாதியையும் பலவீனங்களையும் ஏசப்பா நீங்க மாற்றி போடுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிப்புக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. பாவ பழக்க வழக்கத்துல சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், போதை வஸ்துக்களுக்கு அடிமையாயிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரை தேடாதபடி தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் உம் பக்கமாய் நீங்க திருப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிப்பு உண்டாகட்டும், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும் ஐயா. இந்த ஜெப வேளையில தகப்பனே, படிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. படித்து வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலையை என் தேவனாகிய கர்த்தர் நீர் தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். திருமண வயதை கடந்து என் பிள்ளைக்கு ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்க முடியவில்லைன்னு சொல்லி கலங்குகிற பெற்றோர்கள் ஏராளம் அப்பா. அந்த பெற்றோருடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு இன்றைக்கு ஒரு பதில் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். திருமணத்தை நிச்சயித்து பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட கிருபை செய்யுங்கப்பா. கற்ப தடைகளை மாற்றுங்க, கற்பத்திற்கனிகள் உண்டாகட்டும்.
திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் விரக்தி அடைந்த நிலையில இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். யாரெல்லாம் இந்த நாளில் கூட உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ, தேவன் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவன் ஒரு அதிசயத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில யார் யார் குடும்பங்களில சமாதான குறைவோடு, பிரச்சனைகளோடு, பிரிவினைகளோடு இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். குடும்பங்களில் சமாதானம் உண்டாகட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், பிரிவினைகள் மாறட்டும், உறவுகள் சீர்பொருந்தட்டும் ஐயா. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் மாறுவதாக. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா. கிருபைகளை பெருக பண்ணுவீராக, கிருபைகளை பெருக பண்ணுவீராக. இப்பொழுதும் கூட தகப்பனே, எல்லா கடன்களையும் அடைக்க புதிய வாசலை ஆண்டவர் திறப்பீராக. வீடு கட்டுகிற பிள்ளைகள், வாஞ்சிக்கிற பிள்ளைகள் அதை கட்ட துவங்க உதவி செய்யுங்க. கட்டி கொண்டிருக்கிற பிள்ளைகள் தடையில்லாமல் வீட்டு பணிகள் நடைபெற உதவி செய்யுங்க. கட்டி முடித்து அதில் சுகமாய் குடியிருக்க செய்வீராக. அப்பா, நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மையும் கிருபையும் பெருகுகிற ஆண்டாக அமையட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு செய்கிற எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் பிள்ளைகள் செய்து முடிக்க தேவ அனுக்கிரகம், தேவ கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என்
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிறது குடும்ப ஆசீர்வாத ஜெப நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலையில காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.